இது உனக்கு ஒரு 6 மாசம் தாங்க மாட்டேங்குது அம்மா.
டேய் டேய் அர்றவா என் பொண்டாட்டிய பாத்தியா?
ஏம்மா ஓ அட பாரு, உன் பொண்டாட்டி போற போறான்.
என் பொண்டாட்டிய பாத்தியா?
உன் பொண்டாட்டி
உன் பொண்டாட்டி கதவும் காலம் தூக்குறான். என்னாச்சு? என்னாச்சு? என் பொண்டாட்டி என்னாச்சு? ஒரு 5 பேர் கடன் வரோம்.
உன் பொண்டாட்டி 2-3 பேர் போறாயா?
2 பேர் பேரு போறானா?
போறாயா?
ஆமா,
என் பொண்டாட்டி மேல ஒரு பையன் அப்படி கை தொட முடியுமாடா?
தொட முடியாது.
ஏங்க உங்க பொண்டாட்டிக்கு ஒத்த பக்கம் மஞ்சள் கலர், ஒத்த பக்கம் ரோஸ் கலருங்க.
Rose colour. டேய், நான் தான் எடுத்து கொடுத்த ஜாக்கெட் தைச்சேன்.
நீயா?
ஆமாண்டா,
அதான் ஒரு ஒரு பட்டனா நான் வந்து கிஞ்சின்னு போகுது.
அந்த டைலர் சரியா சொன்னா தெரிய சொல்லி தூக்குறா என் பொண்டாட்டி.
மாமா மாமா மாமா
கட்டே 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 அடே வாங்க மாடி கட்டே.
உட்காரு.
மாமா மாமா
வா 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 வா. ஐயோ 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 ஐயோ, எங்க போயிட்ட?
அரண்மனையிலே இருந்து தானாக வந்து உன்னை பார்க்கணும்.
ஆமா ஆ
மாமா மாமா உனக்கு வந்தன செய்தேன் மாமா, வந்தன செய்தேன். உனக்கு வந்தன செய்தேன் மாமா, வந்தனம் செய்தேன். உன் பொன்னாடி திருவடி மாமா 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 மாமா, என் அத்தான் என் மாமா, உன்னுடைய மனைவி, உன்னுடைய மனைவி பேரண்டாச்சு.
ஐயோ
1 கோடி வணக்கம் மாமா.
ஏன் என் தங்கம், என் பவுனு. ஏய் ஏய், ஆறு அவன் எனக்கு தெரியாதா?
எல்லாரும் ஏந்திரி அவர் சொல்லுங்க. இல்ல இல்ல அவர் சொல்லுங்க.
எனக்கு தெரியாதா?
எல்லாரும் ஏந்திரி அப்படி சொல்லுங்க.
உனக்கு கட்டி கொடுக்க முடியாது, போடா.
ஓ ஐயோ நான் என்னங்க பண்ணுவேன்?
உனக்கு கட்டி கொடுக்க முடியாது.
வா ஐயா டேய் போடா, அம்மா கூப்பிடுறாங்க பாரு.
என் பொண்டாட்டியா போய் தவறா சொல்லியா
நீயா சொல்லணும், நீயா சொல்லணும், நீயா சொல்லணும்.
அவனுக்கு தான் கொடுப்பேன். ஏய்
நீ அடிக்கடிக்க கிளம்பி மேல வந்து பொங்கி.
கண்ணே,
மாமா
மாமன் பாதத்தை பணிந்தபடிதான் என்றென்றிருக்க நீ நான் சந்தோஷம் இருக்கு.
ஆகட்டும்.
எம்மா, இது ரெண்டையும் போட்டா புடிச்சு எடுத்துன்னு போய் இந்த புது வீடு கட்டுறாங்க பாரு, அந்த புது வீட்டுல மாட்டிட்டா ஓம்புல வராது, வேம்புல வராது.
ஓ ஏ ஆமா
ஓம்புது ஓம்புது ஓம்புது.
ஏம்மா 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 ஏம்மா
ஓம்பல் வராதா? தேம்பல் வருமா?
திருஷ்டி வராது, திருஷ்டி வராது.
செச்சி வருமா? ஓம்பல் ஓம்பல் வருமா?
எப்பா எப்பா இந்த கட்சிக்காரன் ஒரு ஜாதி போதணும் யாருன்னா அடிக்கிறாங்க, நின்னுனே இருக்கிறான்.
செச்சி வருமா? ஓம்பல் வருமா? அதான் அதான்
நீ ஆடு தர வந்த சட்டி போட்டு வர வந்த
ஆமா,
ஒரு நாலு தவறாத
சும்மா வந்த
ஒரு நாளை தவறாது எம்மா உதவாங்க.
ஒரு நாலு தவறாத சூரவாசம் கட்டிருந்து இங்க
சட்டி போட்டு வர
எம்மா அடி அடிக்கிற எம்மா, உன் காலில் கூட வீரம்மா, உன் காலில் கூட
வா, இங்க வாங்க, இங்க வா. நீ காலம் கேட்கா.
நீ தெரியும்.
வீரம்மா.
டேய் டேய்
ஐயோ
ஐயுமா ஏமா எனக்கு பசிக்குது,
என்ன விவரமா கேட்க போறோம்.
பசி உனக்கு பசி எடுக்குதென்றால் இந்த கானகத்தில் பேரண்ட வனத்திலே
பசிக்குதுமா எனக்கு.
உனக்கு என்னடா வேணும்?
உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு உன் பால் வேணும்.
எனக்கு பாலு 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 பாலு
பால் வேணும்.
கம்நாட்டி பையா, பசி எடுக்குதுன்னா எதனா ஒரு பாலை டீய வாங்கி கொடுமான்னு சொல்லு.
ஆமா,
உன் பால் வேணும்னா என்னடா அம்மா என்ன பால் கறக்கிற மாடு
அதுதான் உன் பால் ஒண்ணு கொடுப்பாங்களா?
ஆமா,
அவங்க.
இங்க 16 பேர் இருக்கிறோம்.
ஆமா, சென்று
காட்டிலே சென்று காணாங்குறிச்சி பால் இங்க அமுகிறாங்க. ஒரு 100 பேர் 500 பேர் உட்காந்துருப்பாங்க.
ஆமா,
காணாங்குறிச்சி பாலை குடிச்சால் ஆளாக்கணும் ஒரு ஆள் காட்டு. காணாங்குறிச்சி பால் காட்டுக்குது.
ஆமா, அவன் என்ன கேக்குறாங்க?
அம்மா, அவனுக்கு ஒரு பக்கம் தந்தீங்க, எனக்கு ஒரு பக்கம் தாங்க.
என்ன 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 என்ன
என்ன பால்?
பால்
என்ன பால்? உனக்கு என்ன பால் வேணும்? உனக்கு என்ன பால் வேணும்?
உங்ககிட்ட என்ன பால் இருக்கு?
என்கிட்ட என்ன பால் இருக்குது?
ஏமா டீ கடை போடுறான், பால் ஆகி போச்சான்.
உங்ககிட்ட எல்லாம் பால் இருக்குதா?
ஆமா, சீவு பாலா?
எனக்கு சீமை பால் வேணும் கொடு. ஆமா, சீமை பால்.
என்னவா கொடுக்குறேன், கொடுக்குறேன்.
சீமை பால் வேணும்.
கிளம்பு கிளம்பு.
ஆனால் மாமா, நீயோ வேணா இந்த வனத்திலே இருந்து
நாம சாப்பிடுவது மாமிசம் சாப்பிடும் பழக்கம்.
கானக சென்று ஆகிவிட்டது.
அகோரமான பசியாகிவிட்டது எனக்கு.
அதனால் கானக சென்று மிருக ஜாதிகளை பிடித்து, திரும்ப மிருக ஜாதிகளை பிடித்து அதை அடித்து தோலை உரித்து எடுத்துருவா.
பிடித்தி பிடித்தி
இந்த வனத்திலே இருக்கிறேன் நான், இந்த வனத்திலே இருக்கின்றேன்.
மிருக ஜாதி என்று கிடையாது, எது சாப்பிட்டாலும் சரி.
எது ஆண்டாலும் பிடித்து என்னுடைய பசிக்கு பசி தீர்க்க வேண்டும். சீக்கிரம் கானக சென்று வா மாமா, கானக சென்று வா, கானக வா.
அதை காணரோ தன்னை தேடி.
எல்லாமே சூப்பரா இருக்கு.
ஏண்டா இந்த வனத்தில சுத்தி பார்த்து கொண்டு வருகிறோம்.
நானும் வந்து விட்டோம்.
ஏண்டா சுத்தி பார்த்துட்டு வரோம்.
ஆமா,
ஒண்ணுமே எனக்கு பசிக்கு ஒண்ணு நிறை கிடைக்கவில்லையே.
அவன் போய் பாரு, போய் பாரு.
போய் பார்க்கலாமா?
ஆளு அங்க அமெரிக்கா போகணும்.
ஆமா. கண்ணாய் ஏண்டா
கானக சென்று மிருகாலை புடிச்சோம். போ.
ஆமா.
ஹரஹர சம்போ மகாதேவா. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அரக்கரா அரக்கரா அரக்கரா, 4 பேர் அரக்கிறான், 3 பேர் பாக்குறான்.
ஏய், இந்த பேரண்ட வனத்தில் இருக்கும் போது யாரோ ஒரு மன்னவர் இந்த ஆரோக்கியபுரி ஆண்டு வரக்கூடிய மன்மதனுக்கு சமமாக வழியா வருகிறார்.
ஆமா, ஐயோ ஐயோ,
ஐயா, யாரையோ போறது நின்று
உயரமாக ஆளு.
அதையாளுக்கு சொல்லு. ஐயா, பேரண்ட வனத்தை தாண்டி போக வேண்டுமானால் எனக்கோ காம வெறி அதிகமாக இருக்கின்றது. மாறுவாகிய புரி ஆண்டு வரக்கூடிய மன்மதன் உருவம் என்னிடம் வந்துவிட்டது. என்னுடைய காமக்கடையை தீர்த்தால் மட்டும் இந்த வழியாக விடுவேன்.
அம்மா, வட்டவால் விழியினாலே, வட்டவால் விழியினாலே பெண் மனிதையே சொல்வேன் கேளாயே. கிட்ட வந்தனையும் என்றாய் கிளிமொழியே உந்தன் வாக்கால்.
வாஜரா வணக்கமா.
யாரு?
கிளிமொழியே உந்தன் வாக்கால் ஒட்டன உரைக்க வந்தாய் புவையே கவனம் என்ன? சட்டமாய் வனத்தில் வந்தாய் உன் சரித்திரம் விளம்புவாயே. அம்மா, என்னை வந்து வழிமறிக்கிறீர்களே, யாரம்மா நீங்கள்? உங்களுக்கு என்ன வேண்டும்?
நான் தான் பேரண்டம் பணத்தை அணுகக்கூடிய பேரனுடைய மனைவி. என் பெயர் பேரண்டச்சி. எனக்கு காமவெறி அதிகமாக இருக்கின்றது. என் காமக்கணை தீர்க்க வேண்டும்.
அப்படியா?
அதனால் எனக்கு எப்படி ரசிக்க வேண்டும் தெரியுமா? என்னை உத்து உத்து பாரும், என்னை கட்டி முத்தம் பாரும், என்ன உத்து உத்து பாரும், என்ன கட்டி முத்தம் பாரும், என்ன கட்டி முத்தம் தாரும்.
10 வாட்டி.
மகாதேவா, ஓம் நம சிவாய.
தள்ளு தள்ளு தள்ளு.
ஓம் நம ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம்.
ஏன்னா என்னை மோகித்து ஒரு நிமிடமாக பெண் தாண்ட இந்த வழியாக
ஆமாங்க,
ஒரு வாட்டி போறேன். உன் பக்கம் சப்போர்ட் வரதா என்ன? உன் பக்கம் ஏய், அந்த ஆள் வேணுமா வேணாமா?
வேணும் ஐயா, காலில் குடுமி.
காலை ஒண்ணி புடி.
சரி, பிடிக்கிறேன்.
அப்படி அந்த ஆளு வேணும்னா எங்க ரெண்டு பேரும் வாயத்தோட
சரி ஐயா, காசு பணம் வச்சிருப்பேன், இந்த நேரத்துல இல்ல.
ஆமா, தீ திண்டு வந்த ரெண்டு பேரும் ஏறி பக்கம் போய்.
அந்த ஆள் வேணுமா வேணாமா?
வேணும் வேணும்.
அந்த ஆளு வேணுமா வேணாமா? அப்ப வேணும்னா முன்ன எங்க அண்ணனை கேளு.
சரி, அப்படி அவர் என்னை சேரவில்லை என்றால் நான் உங்க ரெண்டு பேர் வாயை தொலைகிறேன். என்னை சேரலைனாக்கா நீங்க என்ன பண்ணணும்?
நான் ஒண்ணு வச்சுக்கிறேன், உனக்கு கொடுக்குறேன்.
நான் ஒண்ணு எதுக்காகல, அவரு மட்டும்தான் என்ன சேரணும். ஐயா நாட்டார நீங்களே போதுரு.
ஓ, ஏங்க நான் சேர்த்து விடுறேன், உனக்கு என்ன?
சேப்ப
நாங்க சொல்ற சொல்ல அந்த ஆளு வந்து உன்னை கட்டி பிடிக்கிறார் பாரு.
இவர் என்ன வடிவம் சொல்லுவே?
சிவா சம்போ மகாதேவா.
கையழகும் காலழகும் கருத்தமே கையழகும் காலழகும் கருத்தமே
அம்மா, என்னிடத்திலே வந்து சேரும்படியான வார்த்தை கேட்கிறாய்.
போட்டா
போத்தி போத்தி அடமாறு போகணும்.
அம்மா, நீ வேண்டாம் வேண்டாம் அம்மா தாயாரே, வீரமணிய போறாய் மாதாவே, பங்காளி வஞ்சகத்தால் தாயாரே, பரமனை தேடி போறேன் மாதாவே, பரமனை தேடி போறேன். அம்மா வேண்டாம் தாயே வேண்டாம்.
யாரை தேடி போறா?
என் பங்காளி செய்த கொடுமை வஞ்சகத்தினாலது பரமக்கடவுளை கோரி தவம் செய்ய போகிறேன்.
பரமக்கடவுளா எங்க இருக்கிறா?
என்னை வழிமறிக்க வேண்டாம், என் தவத்தை கெடுக்க வேண்டாம், வழிவிடுங்கள்.
பரமக்கடவுள் எங்க இருக்கிறா? போட்டா
நான் என்ன சொல்றேன், எம்மா நேரம் ஆக போகுது,
போட்டா பரமக்கடவுளா எங்க இருக்கிறா? இங்க இது இந்த பரமக்கடவுள் பார்க்க எந்த பரமக்கடவுள் பார்க்க போற?
ஏயா சும்மா ஒரு 10 நிமிஷம் ஆகுமா,
பால் கடிக்கிற நேரம் ஆமா.
சும்மா வினாடி சும்மா அப்படியே.
ஒரு 5 நிமிஷம் ஆகுமா? இரா உனக்கு நாங்க ரெடி பண்றோம்.
சொல்லு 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 சொல்லு
கம்முனுதா கம்முனு செத்த நேரம் நாங்க கரெக்ட் பண்றோம்.
சொல்லு சொல்லு
எம்மா நேரம் ஆக போகுது, ஒரு பால் கடிக்கிற நேரம் தானே.
எம்மா நேரம் ஆக போகுது, செத்த நேரம்.
ஐயா,
ஐயா பொன் பாவம் பொல்லாத பாவங்க.
என்னுடைய அதாவது பங்காளி வஞ்சகத்தை தீர்ப்பதற்காக பரமக்கடவுளை கோரி தேடி போறேன். என் தவத்தை கெடுக்க வேண்டாம், வழிவிடுங்கள்,
ஐயா ஐயோ போய் அப்புறம்
ஐயோ,
விட்டு விடுங்கள், வேண்டாம், இந்த
போய் சேருங்க.
விட முடியாது, விட முடியாது,
வார்த்தையை பேசாதீங்க. அரகர சம்போ மகாதேவா, ஓம் நம சிவாய.
இல்ல விடவே முடியாது. என்னை சேர்ந்தால் மட்டுமே விடுவேன், இல்லை விட முடியாது, விட மாட்டேன்.
விட மாட்டியா? உன்னை என்ன செய்ய போற பாரு.
என்ன செய்ய போறா?
அன்னைக்கு காமம் பல்லாது இல்லை, பதில் கலந்தானே பதில் சொல்லடி. அணுவேன் என்று என்னை அறிவை என்னாலே, அணுவேன் என்று என்னை அறிவை என்னாலே, கண்ணியை பிடித்து என்னை கொள்ளாத, காமம் கொள்ளாத. உலகத்திலே கொடியது காமம் மட்டுமே. அந்த காமத்தை ஆசையினால் என்னுடைய கொடிய வார்த்தையை பேச வேண்டாம்.
இந்த
வழிவிடு.
காமம் இல்லை என்றால் நாடியாது நகரியாது, யாய் எதுவுமே கிடையாது.
நாய்
இந்த காமம் தான் முக்கிய நேரத்திலே.
வழி விட முடியுமா? வழி விட முடியாது.
முடியாது முடியாது முடியாது.
விட மாட்டியா? ஏன்னா
பொறுமையா பேச.
ஆனால் இதுக்கு மேல் தெய்வ தாட்சியம் என்பதை பார்ப்பதில்லை. பரமக்கடவுளை பார்ப்பதற்கு ஆசையாக நான் சென்று கொண்டிருக்கிறேன். வழியில இடையூறாக வந்து என்னை வழிமறிக்கிறாய்.
அந்த பரமக்கடவுளே இங்க இருக்கிறார்.
உன்னை நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா?
என்ன செய்ய போகிறார்?
அடி கணையாலே உன் தன்னை வாட்டுவேன், உன்னை காலம் பதியுடன் பேசுவேன். அணுவேன் என்று என்னை அறிவை என்னாதே. கண்ணியை பிடித்து என்னை கொண்டாது பாவத்தை போட்டு உன்னை மடிக்கிற பாரு. வழி விடு, விடு, ஓடி விடு.
ஐயோ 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 அபய
அம்மா தாயே, அம்மா தாயே, அம்மா இருங்க. இப்ப இவன் நம்மள சேரல, இவனை லேசா உள்ளாமா நம்ம வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி, ஏன்னு கேட்டா ஒண்ணுக்கு ரெண்டா கலகம் மூட்டி நான் வீட்டுல இருந்தேன், அவன் வந்தான், என்ன புடிச்சுக்கிட்டான், என்ன ஆளினம் செய்தான்.
நீ சேரவில்லை என்றால் என்னுடைய 16 சொல்லி சொல்லி ஒன்றுக்கு இருந்தா மூட்டி எனக்கு அவையோ
ஆமா,
அவையோ
அபயம்.
ஐயோ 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 அவையோ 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 அவையோ. மாமா.
நானும் கானக சென்று நான் மாமிசம் கொண்டு வரும் போது இந்த நம்ம நாட்டிலே நம்ம வழியிலே வீடு இருக்கு.
ஆமா
நம்ம வழியிலே வீடு கட்டி பத்திரமா கூட வீட்டுல தான் இருக்க சொன்னேன்.
ஆமா ஆமா
வீட்டுல தானே இல்லையா?
அவன் வந்து என்ன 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 என்ன
இப்ப அவையன் வந்திருக்கிய, என்ன உனக்கு நடந்தது? உனக்கு என்ன குறை
ஆமா, ஒரு அரண்மனையிலே இருக்கின்ற தெருவாயிலே இந்த நம்முடைய வனத்தை தாண்டி யாரோ ஒரு கொட்டை கட்டி வந்தான். என்ன செய்தான்? என வாடி என்றான், ஓடி என்றான், என பெண்ணாக வந்தான் மாமா.
சரி, இங்க ஒரு வாங்க சொல்ல வேண்டியதானே?
ஆமா, நான் அடுக்குமா அடுக்குமா என்றேன்.
வேணாண்டா அடுக்குமாறான்னு சொல்ல வேண்டியதானே?
அவன் அடுக்கு என்றான்.
படுக்குவா என்றான்.
அவன் அடுக்குமா என்றேன், அவன் படுக்கவா என்றான். நான் அடுக்குமா என்றேன், படுக்கவா என்றான்.
படுக்கவா என்றான் மாமா.
ஏய் ஏய் ஏய், என் பொண்டாட்டி வாமா அடுக்குமா?
ஏங்க உங்க பொண்டாட்டி சொல்லிருக்கோம், இதெல்லாம் சண்டாளா சதிகாரம்,
ஆமா,
ஆமாண்டா
இதெல்லாம் உனக்கு அடுக்குமா
அடுக்குமா
அப்படின்னு சொல்லி பார்த்தான்.
அடுக்குமான்னு அடுக்குமான்னு சொன்னா அடுக்குமான்னு சொன்னா
சொல்லி பார்த்தான்.
சொன்னா
நீ படுக்கவா அப்படின்னு கூப்பிட்டாங்க.
படுக்கவா படுக்க வேண்டாம்
சரி, இது சரின்னு சொல்ல வேண்டியதானே?
மாமா. நான் சரிதானா என்றேன், அவன் முறைதானா என்றான். நான் சரிதானா என்றேன், அவன் முறைதானா என்றான். முறைதான் என்றான். சண்டாள பாவி அடே சார்
பாத்தியா அடே சண்டாளா மோசக்காரா, நீ செய்யறதுலாம் சரிதானா சரிதானா சொன்னா நீ எனக்கு முறைதாண்டி.
சரிதானா? சரிதானா?
முறைதான்.
சரி, அது பாட்டும் இது அடுக்க மாட்டான்னு சொல்ல வேண்டியதானே?
அடுக்குவா என்ன படுக்குவா என்றான்.
அடுக்குமாண்டா படுக்குவான்றான்.
நான் அடுக்குவா என்றேன், அவன் படுக்கவா என்றான். அடுக்குவா என்றேன், அவன் படுக்கவா என்றான். நான் அடுக்குவா என்றேன், அந்த சண்டாள பாவி என்னை படுக்கவா என்று என் மானத்தை கடத்தி விட்டார் மாமா.
ஏமா இங்க பாரு, இப்படியா இங்க பாருமா, இப்படியா அழுதுருந்தா வேலைக்கு உங்க வீட்டுக்காரன அவங்கிட்ட அதோ போறான் பாருன்னு இந்த வழியா தான் போறான்.
ஐயோ. ஆமா ஆமா
இந்த மாதிரி காட்டுனா உங்க வீட்டுக்காரு அவன் குடலை புடுங்கி மாலையா போட்டுருவார், எப்படியாவது மடிச்சிருவார்.
ஆமா
ஏழு பொண்டாட்டி எவ்வளவு அழகா இருந்தா அந்த தேவடியா பையன் இவ்வளவு
ஆமாங்க,
ஆமா ஆமா ஆமா
அலங்கோலம் செய்து வச்சுக்கிறேனே.
ஆரோக்கியம் அப்படி ஆண்டு வரக்கூடிய மன்மதனு முன்னாடி ரதி இருக்கு பாரு, அது கூட உன் பொண்டாட்டி மயிரை புடுங்க முடியாதுங்க.
ரசிக்கிறவர் என் பொண்டாட்டி மாயிரா போடுங்கணும்.
ஆமா ஆமா
ஆமாங்க, அப்படியே அழகு.
அவ்வளோ அழகா
ஆமா
ஆமா,
இந்த வனத்தை தாண்டி போயிருக்க மாட்டான்.
ஆமா ஆ ஆ அவன் மாமா வர கடந்தான்.
அவன் எங்க இருக்கிறான்? கண்ணாலேயே காட்டு. போ.
மாமா மாமா பாரு,
யாரவன்?
மஞ்சப்பழமா இருக்கிறான் பாரு மாமா.
இவனா?
என்ன போட்டா என்ன உருவலாம் போல மாமா. செத்த கூட என்ன மாட்டான்,
ஐயோ ஐயோ,
வண்டிகை கிடக்கு.
அது என்ன நெருப்படிக்கிறான், என்ன மாட்டானு.
வராங்க.
ஏங்க
ஆமா, கொட்டை கட்டி சாமியார் பசங்க நம்ப முடியாது.
ஐயா, கண்டிப்பா யார வேணாலும் நம்பலாங்க, என்ன கூட நம்பலாம்.
நம்பலாம் நம்பலாம்,
ஆனா இது மாதிரி கொட்டை கண்ணிக்கிறான் பாரு, இவனை கொட்டை கண்ணிக்கிறவனை நம்ப கூடாது.
அவனை நம்ப முடியாது. எவனா பசங்க மோசமான பசங்க.
இவன் உன் பொண்டாட்டி கூப்பிட்டு இருப்பான், உன் பொண்டாட்டி செஞ்சிருப்பான், இவன் லேசா விடக்கூடாது.
கூப்பிட்டு இருப்பான். ஆமா, ஜெயிச்சிருப்பான். லேசா விட முடியாது.
இவன் கொடலை புடுங்கி மாலை போடுங்க போடுங்க.
குட்டிக்கு மாலை உனக்கு என்ன புத்தி இருக்குதா?
ஆமா, இந்த கானகத்தில் வந்து என்னை வழிமறித்து யார் என்று கேட்கிறாயே, நீ யார் ஆளு?
யார் ஆளு? ஏய், இந்த வனத்துக்கு, இந்த பேரண்ட வனத்துக்கு சொந்தக்காரன் நான் தான்.
இந்த பேரண்டை வந்து ஆண்டு வரக்கூடிய இவன் தான் பேரண்டன்.
இப்ப என்ன பண்ண போற என்ன நீ?
இவன் கொண்டாட்டி
எதுக்கு வந்த நீ?
இந்த வழியில வீடு இருக்கு தெரியுமா தெரியாதா?
ஆமா.
இந்த வழியில வீடு இருக்கு தெரியா? நீ வழியா போக வேண்டியதானே?
ஓ, இவர் கேட்கக்கூடிய வார்த்தை பாத்தியா?
போட்டியா செவனாண்டி போக வேண்டியதானே?
சிவனேன்னு போறேன் நானு.
சரி, நீ மேல போக வேண்டானே.
போக வேண்டியதானே?
ஏன் இவரு பொண்டாட்டி வாடின்னு போடின்னு புடிச்சிக்கிட்ட?
ஏன் பொண்டாட்டியா பார்த்து பொண்டாட்டி பார்த்து பிடிச்சி சாகுது கீச்சு அலங்கோலமாக்குது, பால் குடிச்சுக்கிற படுக்க கூட்டியாம அதே இல்லாத பால் குடிச்சுக்கிறேன்னா
படுக்க கூப்பிட்டியாமே என் பொண்டாட்டிய.
என் கொஞ்சம் அப்படித்தான் மாமா,
சப்புனுக்கு ஒரு பக்கம்.
அதுக்கு அழகுக்கு நான் அப்படி பண்ண
என் கொஞ்சம் அப்படித்தான்.
அதனால இப்ப உன் குடலை உருவ போலாம் பாவன்.
உன் கொடலை உருவி நான் மாலையா போடுகிறேன் பாடுறா. எப்படியா கொட்டை கட்டி காலா வாங்கி மாயாமாய் மாய்.
நீயா அடே பேரண்டா, குடல் தன்னை எடுப்பேன் என்று கொக்கரித்தேனும் பேரண்டா.
ஏய்
கடல் அது வீழ்ந்தும் பாரில் கணினி அணையலாமோ? அடர் பெரும் வனத்தில் என் மேல் அவதூறு பேச வந்தாய.
பேச வந்தாய்.
வீடு வீடு பேச வேண்டாம், விலகி அப்புறம் போனா. மரியாதையா சொல்றேன், ஒரு பொம்பளை பேச்ச கேட்டு கொண்டாட்டி பேச்ச கேட்டு என்கிட்ட சண்டைக்கு வராத, மரியாதையாக வழிவிடு.
மரியாதை என் பொண்டாட்டிய தோட்டவன நான் விடவே மாட்டேன் கொஞ்சத்துல.
ஆமா.
சக்கால ஓய்.
ஏங்க,
என்ன பண்ண போற?
ஏய்
இவனை லேசா விடக்கூடாது. பாருங்க, இவனா நாம போடு.
வாடா உயிர் ஆமர் நடக்குது, சண்டை நடக்குது.
ஆம்பூருங்க.
ஆம்பூருங்க இன்னைக்கு ஆம்பூர் நடக்குதுடா இன்னைக்கு இந்த இடத்துல.
ஓடியாந்த பக்கம் ஆம்பூர்
டேய் கொட்டை கட்டி ஆடா விட்டு விடு வந்து அடிக்காது.
யாருல போடுறா?
வாயில விட்டா சூத்து வாரு கட்டி, சூத்துல விட்டா வாயில் வாரு கட்டிங்க.
ஆமாங்க, ஆமாங்க,
மாயமாயமானுக்கிற வர்றா தாட்டி மாரி நம்ப முடியாது.
நம்ப கூடாதுங்க.
பேர் என்ன சொன்ன?
டேய் பேரண்டை வனத்தை ஆண்டு வரக்கூடிய பேரண்டை
அட வில்லால் மலையை விலை கொண்டவனே, அட ராவுத்தனே, வில்லால் மலையை விலை கொண்டவனே, அட
என்ன ஒண்ணு கேட்க முடியாது.
உன்னை வெட்டி வெட்டி துண்டமாக்குவேன், அட ராவுத்தனே. பயலே, மரியாதையாக வழிவிட்டு விடு, இல்லை என்றால் வீணாக என் கரத்தினால் மடித்து விடுவாய்.
நானும் ஊங்கையால் மடிப்பேன்.
ஆமா.
என் கொட்டை கட்டி, என் சோம்பேறி, என் தடிப்பயிலை, தானாரி பயிலை. டேய் இந்த வனத்திலே வந்து, டேய் இந்த வனத்திலே வந்தானே இவனுக்கு யாரோ சொல்லியிருப்பாங்களா?
ஆமா ஆமா, அத எதனா சொல்லியிருப்பாங்க.
இவனுக்கு யாரோ போதை ஏற்றிருப்பாங்களா? சொல்லியிருப்பாங்க. அதனால யார் அதான் உன்
ஏய்,
யாரா சொல்லி கொடுத்தாருப்பாங்களா என் பொண்டாட்டி போய் லவ் பண்றானே? டேய், யாரா சொல்லி கொடுத்தாரு என் பொண்டாட்டி போய் பாடுறானே?
பையன் டீ எப்படி சொல்லிருப்பாங்க.
பொண்டாட்டி நாடக பார்த்து இந்த சாமியார் பையன் போட கூப்பிட்டுக்கிறாயா?
அதானே
கூப்பிட்டு இருப்பாங்க.
ஓ, பால குடிச்சிருப்பா பாருங்க.
லேசா விடக்கூடாதுங்க.
விடக்கூடாது. டேய், அப்படியே ஒரே வெட்டி கழுத்து துண்டாக்கிடும்.
நம்ம பொண்டாட்டி எப்படியாப்பட்ட ஆளு? நம்ம பொண்டாட்டி எப்படியாப்பட்ட ஆளு?
யார் பொண்டாட்டி?
உங்க பொண்டாட்டிங்க, உன் பொண்டாட்டிங்க.
அதான் கேட்டேன். ஏய், இவன் முழிக்கிறத பார்த்தா கூட்டு இருப்பான் போல தெரியுது.
ஐயோ கடவுளே. ஐயா இவன் கூப்பிட்டு இருப்பான்.
ஆமா,
நம்ம பொண்டாட்டி பத்தி நிறுத்து நம்மளுக்கு மட்டும்.
ஏய், நம்ம பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி?
ஐயா உன் பொண்டாட்டி பத்தி நிறுத்தி எனக்கு தான் தெரியும்.
அது எப்படி தெரியும் உனக்கு?
நான் அதான் பக்கத்து வீட்டுக்காரங்க.
ஓஹோ, அப்படியா? ஏய் ஏய் ஏய்,
இதற்கு மேல் இவனுக்கு தயவு தாட்சியம் பார்க்கறதே கிடையாது.
என்னடா பண்ண போற?
ஏன்னா நம்ம பூஜை கெடுத்து விடுவான் போல தெரிகிறது.
ஆமாங்க.
நம்ம கொல்லக்கூடாது. கொன்னு விட்டால் நம்முடைய பூஜையானது கெட்டு விடும்.
இரு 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 இரு.
இவனை மூச்சாயி வச்சுட்டு நான் போடலாம்.
என்ன பண்ண போற?
ஆசாடி காட்டுக்குள்ள ஒரு கூத்தாடி ஏட்டம் போட்டு அடவி தானே பொம்பலாட்டம் ஒன்றோடு ஒன்று கதை கொண்டு நாளைக்கு ஓட்டம். ஆசாடி காட்டுக்குள்ள கூத்தாடி ஏட்டம் போட்டு அடவி தானே பொம்பலாட்டம்
கொஞ்சம் பொறுமா பாரு யாருங்க?
இதே தகுதி நன்மைகள் வந்து வரக்கூடிய உன்ன கேப்டன் பிரபாகர், ஆறு நண்பர் எங்க போகிற தெரிய?
ஆமாங்க, கேப்டன் பிரபாகரன். அத இருக்கிறாருங்க.
கேப்டன் பிரபாகர் ஆறு உயிர் நண்பர் என்ன பார்த்து அவரை உள்ள பொறித்து அவர் கையினாலே வாரி கொடுத்த ரூபாய் எவ்வளவு தெரியுமா?
ஆமாங்க.
500 ரூபாய்.
501 ரூபாய்.
500 ரூபாய் வாரி கொடுத்திருக்கிறார். அவனை விடுதலை பட்டி வெறுத்து பால்வான பையன் நோயற்ற வாழும் குறை இல்லா செலவாய் நம்மளை வேட்டுக்கிற சிவஜா.
ஆகட்டும்.
தயவு தாட்சியம் பார்க்க போவதில்லை.
என்னடா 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 பண்ண போற?
ஆனா பொறுமான தலை எடுத்தா அதுவாக தான் மூச்சாகி விழுந்து விட்டான். நாம் புறப்பட்டு நம் பூஜைக்கு செல்ல வேண்டும்.
அம்மா தாயே, அம்மா அம்மா, அதை மறந்தியா?
ஆ ஆ ஆ
அந்த அந்த அர்ஜுனாக பட்டவன் அத உன் வீட்டுக்காரன் பானம் போட்டு அவன் செத்தானா உயிராக்கிறான்னு தெரியல, போய் பாரும்மா.
ஆ ஆ ஆ ஐயோ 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 ஐயா, நாங்க என்ன பிச்சைக்காரோ எங்க அம்மாரே
போ போ. எப்ப பார்த்தேன்?
ஏய் ஐயா, மூச்சு போவது வருமா இருக்குது. அதனால் இந்த
இங்க பாரு, நாங்க என்ன திக்கிறோம்?
சொல்லு சொல்லு,
சாப்பாட்டுக்கு தான் நாங்கிறோம். அவன் மூச்சுக்குதா இல்ல நான் டிகிரி வச்சு பாக்குறேன்.
பாரு பாரு போ பாரு பாரு பாரு, பாரு பாரு பாரு, ஆ பாரு பாரு.
நான் தான் டாக்டர். இப்ப வச்சு பார்க்கணும். இப்ப இந்த பாரு, இதை வச்சு பார்த்தா அவன் மூச்சுக்குதா இல்லைன்னு தெரியும்.
ஏய், எங்க மாமா கொஞ்சம் பாருங்க, நீ வச்சு பாக்குறவா?
தமிழ்மா பேசும்போது நீ வார்த்தை, நான் அங்க வைக்கும் போது நீ பேசுன.
வை வை.
நாடி துடிக்குது, நாடி வேலை செய்தாலும் பார்க்க முடியாது.
பாரு பாரு.
நான் வைக்கும் போது நீ கம்முன்னு இருக்கணும்.
சரி சரி பாரு.
ஏம்மா ஏம்மா, இன்னும் நாடி துடிக்குதுமா, இன்னும் நாடி துடிக்குதா பாருமா, இந்த பாரு,
ஆ ஓ, உயிர் போகல. ஆ ஓ, நாட்டு சரி, நேரா சென்று அவருடைய சென்று மாங்கல்ய பிச்சை கேட்க வேண்டும்.
இன்னும் நாடி துடிக்குது. அதனால ஏன்னா அவர் பாதத்தை பணிஞ்சு அவர்கிட்ட மாங்கல்ய பிச்சை கேட்டா, ஐயா எங்க வீட்டுக்காரு செய்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு அவர் காலில் விழுந்தா அவர் உங்க வீட்டுக்காரர் எப்படியாவது வீட்டு கொடுப்பாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஓ, அவர் எங்க பையன் ஐயா எங்க மாரே ஓ எங்க மாரே எங்க மாரே ஐயா எங்க மாரே எங்க ஆபத்து வேண்டும். ஐயா அபயம் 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 ஐயா.
அம்மா, எதுக்கு இப்ப வந்து என் காலில் விழுற?
ஆ நான் ஐயா தெரியாத தனமாக என்னுடைய பதியாரோடு நான் மன்மத பானம் சொல்லக்கூடிய உன்னுடைய பானம் போட்டு அதை மூச்சியாக இருக்கின்றார்.
ஓ
அதனால் நீ மாங்கல்ய பிச்சைக்காரும் எங்கம்மாரே ஓகோ எங்கம்மாரே தெரியாத தனமாக நான் என் வனத்திலே நின்று உன்னிடம் பேசிவிட்டேன்.
ஓ,
மூச்சு எடுத்து விட்டால் என் மாங்கல்யம் நினைக்க வேண்டும், என் மக்கள் விளக்க வேண்டும், எங்கள் குலம் விளங்க வேண்டும், கோத்திரம் விளங்க வேண்டும். அதனால் மாங்கல்யம் நினைக்க
மறுபடியும் உன் கணவனை மீட்டு தந்தால் மறுபடியும் என்கிட்ட சண்டைக்கு அனுப்புவியா?
வரமாட்டேன் வரமாட்டேன்.
என் விதிக்கு என் பாடுண்டு என்று செல்கிறேன்.
ஆமா, வைக்க மாட்டேன் சத்தியமா.
என்னை வழிமறிக்க மாட்டேன். சத்தியமா? ஆகட்டும். அப்படியே இருந்தா உன் கணவனை, மூச்சாக இருக்கக்கூடிய கணவனை உன் கணவனை எழுப்பிடு. பேரண்டா எழுந்துரு எழுந்துரு.
ராஜா விடு, ஐயா போடு, ஐயா போடு, போடு போடு.
அத போய் யாரும் என்ன வேற எதுக்காக கோழி குஞ்சா?
ஆமா, ஏய் வாங்க.
வாங்க
ஏய் ஆமா, என் மனைவி எங்க? கூப்பிடு. என்ன மூச்சாய் விட்டேன்.
மாமா.
எப்படி என்ன ஏற்படு?
யார் என்றா தெரியுமா?
வாங்க சொல்லவா?
மேலே ஏறு, மேலே ஏறு, மேலே.
மேல வாங்க. அப்படி நில்லு.
மேல
அர்ஜுனா,
ஐயா,
மேல போய்
அர்ஜுனா,
யாரு
மெச்சினேன் மெச்சினேன் மெச்சினேன்.
மெச்சினே, உன்னுடைய
யாரு
சுகி பாபா சுகி பாபா.
வீர தீர பெருமையை மெச்சினேன்.
நான் யார் தெரியுமா?
யாரு?
இரண்டாவது பருவம் நேற்று விடத்த முக்கண்டாரு.
நான் தான் தேவலத்தை ஆண்டு வரக்கூடிய என் பதியான மன்னவன் தேவ இந்திரன்.
ஓ ஆ தேவேந்திரன் இந்திராணி.
நான் தான் உன்னுடைய தாய் இந்திராணி.
நான்
தந்தையும் தாயாரும்
ஆமா,
ஆமா,
என்னை சோதிப்பதற்காக வந்திருக்கிறீங்க.
ஏன் தெரியுமா? ஒரே நிலையா போறியா இல்ல பெண் மீது ஏதாவது ஆசை இருக்குதா?
இல்லையா அப்படின்னு சோதிக்கலாம் என்று வந்தோம், வேறு ஒன்றும்
மறித்து உன்னை சோதித்தோம்.
அப்படி தவம் செய்ய போகும்போது பல இடையூறுகள் வரும்.
கிடையாது. ஆமா,
அதை தாங்கக்கூடிய வல்லமை சக்தி உனக்கு இருக்கிறதா அப்படின்னு சோதித்து பார்ப்பதற்காக.
இருக்கின்றதா அதுக்காக வந்தோம்.
ஆமா,
ஆகட்டும். ஆனால் உங்கள் இருவர் பாதத்துக்கும் ஒரு கோடி வணக்கம். நான் சென்று பரமக்கடலை பார்த்து வரும் வரை எனக்கு எந்த இடையூறும் வராமல் வரைக்கு எனக்கு துணையாக இருக்க வேண்டும்.
அர்ஜுனா, நாங்கள் மெச்சினோம் சென்று ஒரே நிலையாக பரமக்கடலை பார்த்து ஒரே நிலையாக தபத்தை செய்து பாஸ்வாதகரையும் சிகிமுகம் பார்த்து பெற்றுவா, நல்லா இரு போயிட்டு வா.
அர்ஜுனா, நேராக நின்று உறுதுணையாக நாங்கள் இருவர் இருக்கின்றோம்.
பண்ணி நாளை ரூமுக்கு போலாம்.
போய் இப்போ ஜாடி நோக்கி போய் ஜாடி கொட்டிக்கிட்டு போய்.
இப்பொழுது இந்த பேரண்ட வனத்தை கடந்து அடுத்தது எங்க போகணும் தெரியுமா?
ஆமா, அடுத்தது என்ன?
இந்த பேரண்ட வனம் தாண்டி பேரண்ட வனத்தை கடந்து ஏலக்கனி வனம் வந்து விட்டோம்.
வேற என்ன மனத்தை கிடந்து ஆமா
ஆமா, நடந்து சென்று கொண்டிருப்போம். யார் வருகிறார் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
அதான் எப்படி என்றால் அர்ஜுனாவாகப்பட்டவன் வேற என்ன மனத்தை தாண்டி ஏலக்கண்ணி மனத்தை செல்லக்கூடிய நேரத்தில் ஏலக்கண்ணி தர்பார் அன்னவரால் கதை தொடரும்.
தாண்டி அன்னவர் கதை தொடரும்.